முதுகு வலிக்கும். ஆ அது நம்ம நம்ம ஆண்களுக்கே உள்ளது. எல்லா ஆண்களும் இப்படித்தான். ம். ஆ ஆம். ஓ, ஆப்பமா? வேலை சரியா இருக்குமே. இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை, குருவாரம். ஓஹோ, அட பாவமே. கூத்து தான். ம். சந்தோஷமா இருந்துட்டு போகலாம். ஆப்பம் சாப்பிட திலகா வரட்டுமா? திலகா, ஆப்பம் சாப்பிட வர்றேன். ஆப்பத்துக்கு தேங்காய் பால் நாங்கள் எடுப்போம், தேங்காய் சட்னி அரைப்போம். இந்த ஆப்ப மாவில் ஒரு கை சாதம் போட்டு அரைச்சா ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்குமா. Good morning, good morning Sugantha. Appam வந்து சாஃப்டாக இருக்கணும், பஞ்சு பஞ்சாக இருக்கணும்னா ஒரு கை சாதம் போட்டு அரைச்சிங்கன்னா நல்ல பஞ்சு பஞ்சாக இருக்கும். ஆ பெரிய கஷ்டம். சந்தோஷமாக இருந்தா என்ன, வருஷத்துக்கு ஒரு நாள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நம்ம புள்ள வேற, அடுத்த புள்ள வேறயா? நான் அப்படி தான் நினைப்பேன். நம்ம புள்ள வேற, அடுத்த புள்ள வேறயா? இருக்கிறனால சந்தோஷமாக கழிப்போன்னு தான் நான் ஆசைப்படுவேன். அதனால யார் திட்டுனாலும் எனக்கு உரைக்கவே செய்யாது. ஐயோ, அச்சோ, ஞாயிற்றுக்கிழமை தான் வரேங்களா திருப்பூர்? கடவுள் அதாவது ஒரு வழி விட்டுருக்காரு.
ஆ குழந்தைகளையெல்லாம் பார்த்து சந்தோஷமாக கோயிலுக்கெல்லாம் போகணும் வரணும். எனக்கு யார் திட்டினாலும் உரைக்காது. எப்படி அந்த நேரம் நல்ல சந்தோஷமாக இருக்கணும் அப்படி தான் நினைப்பேன். வணக்கம் வணக்கம். ஆ ஆப்பத்துக்கு தேங்காய் பால் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் ஏலப்பொடி சர்க்கரை எல்லாம் போட்டுறணும், நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி நல்லாயிருக்கும். கேரளாவில் இஷ்டுன்னு வைப்பாங்க. தேங்காய் பாலில் உருளைக்கிழங்கெல்லாம் அவிச்சு போட்டு பச்சை மிளகா வெங்காயம் கீறி போட்டு அப்படியே பொங்கி வரும்போது இறக்கிடுவாங்க. அதுக்கு பேர் இஷ்டு, நல்லாயிருக்கும். வெங்காயம் நிறைய போடணும். பச்சை மிளகாயே அரைச்சி ஊற்றக்கூடாது, கீறி கீறி தான் போடணும். போட்டு தாளித்து கொட்டி அப்படி ப பால் போல் பொங்கி வரையில் இறக்கிடுவாங்க. அதுவும் ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும்.